யார் வர போகிறாங்கன்னா இப்போ காட்டுறேன் பாருங்க. டேய் இங்கே பாருங்க, இந்த வருஷம் வந்துட்டு தியா பாப்பாவும் என் கூட வந்து சேர்ந்து பயணிக்க போகிறாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எல்லாரும் வந்துட்டு வருஷத்தில் மொதல் நாளே வீடியோ போடுவாங்க. ஆனால் வந்துட்டு இந்த வருஷம் எங்களால் வீடியோ போட முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னு கேட்டிங்கன்னா போடல. ஏன்னா வந்துட்டு நிறையா யூடியூப் சேனல் வந்துட்டு வருஷம் ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு நாங்கள் இது பண்ண போகிறோம் அது பண்ண போகிறோன்ட்டு நிறையா வீடியோஸ் வந்துக்கிட்டு இருக்கோம். வியூஸ் சரியாக போ வந்துட்டு சரியாக போடல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த வருஷத்தோட மொதல் வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. ஒரு வீடியோ போட்டிருப்போம் சர்ச்சுக்கு போகிற மாதிரி. அது வந்துட்டு அந்த அன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு அந்த அன்னைக்கு மொதல் நாள் அது மாதிரி வீடியோ போட்டாச்சு. இருந்தாலும் இந்த வருஷத்தோட எங்களோட கொள்கைகள் என்னன்றதை அறிவிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். போன வருஷம் வந்துட்டு என்ன சொல்லியிருந்தேன்னா, நம்ம சேனலை வந்துட்டு இருபத்தி நாலுக்குள்ளே ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபரை வந்து ரீச் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு வந்துட்டு சிதம்பரம் நடராஜர் கோயிலில் இருந்துட்டு வீடியோ போட்டிருந்திருப்பேன். இந்த வருஷம் வந்துட்டு போன வருஷம் நான் தனியாக ஒரு ஆள் மட்டும் சேலஞ்சு பண்ணேன். இந்த வருஷம் என் கூட வந்துட்டு யார் வர போகிறாங்கன்னா இப்போ காட்டுறேன் பாருங்க. டேய் இங்கே பாருங்க, இந்த வருஷம் வந்துட்டு தியா பாப்பாவும் என் கூட வந்து சேர்ந்து பயணிக்க போகிறாங்க. நானும் தியா பாப்பாவும் இந்த வருஷத்தில் சில்வர் ப்ளே பட்டன் கண்டிப்பாக வாங்கிடுவோம். இங்கே பாரு பாப்பா, இங்கே பாருங்க. டேய் அங்கே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வருஷத்தில் கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் நானும் தியா பாப்பாவும் எஃபெக்ட் போட்டு சில்வர் ப்ளே பட்டனை கண்டிப்பாக தூக்க தான் போகிறோம். போன வருஷம் நான் தனியாலாம் இருந்துட்டு சரியாக வீடியோ போட முடியல. இந்த வருஷம் இங்கே இருங்க, வீடியோ போட்டலாமாடா பாப்பா? ஆ சப்போர்ட் பண்ணுவியா எனக்கு? சப்போர்ட் பண்ணுவாங்களாம். இந்த வருஷம் நானும் தியா பாப்பாவும் டெய்லியும் கண்டிப்பாக இதுக்கப்புறம் ஒரு வீடியோ ஷார்ட்டு இல்லை பெரிய வீடியோ ஏதோ ஒன்று நம்ம சேனலில் வந்து அப்லோடு பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா யோசிச்சுலாம் வச்சுருக்கோம். அதை எல்லாமே வந்துட்டு என்ன பண்ண போகிறோம்னா, இதுக்கப்புறம் நம்ம சேனலில் வந்துட்டு அதை எல்லாமே அப்லோடு பண்ண போகிறோம். நிறையா யோசிச்சு வச்சுருக்கேன், அது பண்ணுறதுக்கான டைம் தான் கிடைக்கல. இதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக சேலஞ்ச் பண்ணி இந்த வருஷத்தில் மொதல் வீடியோவாக இதை வைக்கிறோம். இதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம சேனலில் டெய்லியும் வீடியோ வரும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, பாப்பா முண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்டா இத்தனை நாள் வீடியோ வரலன்னா கொஞ்சம் என்ன சொல்கிறது, அதான் சொல்லிட்டேன் ஆரம்பத்துலேயே, இது மாதிரி நிறையா சேனலில் வீடியோஸ்லாம் போட்டிருந்தாங்கன்ட்டு. அதனால வந்துட்டு இந்த வருஷத்தில் இன்னைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட மொதல் வீடியோ. இன்னைக்கு என்ன தேதி, எட்டு எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதுமா மொதல் வீடியோ நாங்கள் அப்லோடு பண்ணுறோம். வீடியோவை கண்டிப்பாக எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். டெய்லி ஒரு வீடியோ வரும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் விடக்கூடாது. இந்த வருஷத்தோட எங்களோட சேலஞ்ச் வந்துட்டு கண்டிப்பாக சில்வர் ப்ளே பட்டன் வாங்குகிறோம். வாங்குறோமா பாப்பா? சரி ஃப்ரெண்ட்ஸ், யா நானும் தியா பாப்பா இந்த வருஷத்தில் சில்வர் பட்டன் வாங்க தான் போகிறோம். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய் பாய் சொல்கிறா. பாய்.